தத்துவ ரீதியாக கூறினால், இந்தியா மனித இனத்தின் தொட்டில், மனித பேச்சின் பிறப்பிடம், வரலாற்றின் தாய், புராணங்கள் மற்றும் பாரம்பரியத்தின் முன்னோடியாகும். இந்தியா எப்போதும் ஆன்மீகம் மற்றும் தத்துவத்தின் பூமியாக இருந்து வந்துள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற உலக மதங்களின் பாராளுமன்றத்தில் சுவாமி விவேகானந்தர் அகிலமளாவிய சகோதரத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமை மற்றும் மனித குலத்திற்காக சேவை செய்வது பற்றிய சக்தி வாய்ந்த செய்தியை வழங்கினார்.
Sisters and brothers of America.
அது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அனைத்து நம்பிக்கைகளும் ஆன்மீக அமைப்புகளும் மரபுகளும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மதம் மற்றும் நம்பிக்கையின் பெயரால் நடக்கும் வெறித்தனம் மற்றும் வன்முறையை நாம் எப்படியாவது முயற்சி செய்து முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கிறேன். பயங்கரவாதிகள் ஒன்று சேர முடியும் என்றால் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் உருவாக்க ஆன்மீக அமைப்புகள் ஏன் ஒன்று சேரக்கூடாது? நாம் அதை செய்யாவிட்டால், இப்போது அதை செய்ய முடியாவிட்டால் அது எப்போது நிகழும்? அது நிகழ்கிறது. கான்ஹா சாந்தி வனத்தில் இணைந்திருங்கள்.